அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, என்னுடைய மசூதியை அடைக்கலமாக அடைந்து எத்தனையோ பேர் தங்களுடைய இக்கட்டுகளில் இருந்து தப்பித்து உள்ளார்கள். நான் மிகவும் தயை நிறைந்தவனாக என்னுடைய பக்தர்களுக்காக உழைப்பதற்காக நான் தயாராக இருக்கிறேன். என்றும் என்னுடைய கைகள் அவர்களை நோக்கி வாருங்கள் வாருங்கள், உங்களுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தருகிறேன் என்றும் என்னுடைய தஞ்சத்தை கண்டிப்பாக உங்களிடத்திலே தருவேன். என்னிடத்திலே தஞ்சம் அடைந்தவர்களை என்றும் நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னிடத்திலே தஞ்சம் அடைந்தவர்களை நான் என்றும் வெறும் கைகளிடத்திலே திரும்பிச் செல்லும்படியாக அனுமதிக்கவே மாட்டேன். இந்த மசூதியிலே தயை நிறைந்த இதயத்திலே நான் இருக்கிறேன். என்னை அவர்களுடைய இதயத்திலே இருத்தி கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உண்பதற்காகவும் எதற்காகவும் அவர்கள் யாரிடத்திலும் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. என்னை மறந்து போனவர்களாக இருந்தாலும் கூட ஒரு நேரத்திலே என்னை தஞ்சம் அடைந்து விட்டு திரும்பி சென்று என்னை திரும்பி பார்க்காமலே இருந்தாலும் கூட அவர்களை நான் என்றென்றைக்கும் மறவாமல் அவர்களுடைய வாழ்க்கையிலே நான் அவர்களுக்கு தேவையானதை செய்து கொண்டே இருப்பேன். அவர்களை காப்பாற்றுவதே இந்த மசூதி மாயின் நோக்கம். இங்கே இருக்கிற நான் உலகெங்கிலும் நான் என்னுடைய பிள்ளைகளுக்காக அவர்கள் வாழ்கின்ற இடங்களிலெல்லாம் நான் என்னுடைய சூக்ஷ்ம உடலால் அவர்களுக்கு நல்லதை செய்து கொண்டே இருக்கிறேன். யாருக்கு எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் அதை எனக்கே வந்ததாக கருதி துடிதுடித்து போகிறேன். அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களின் நம்பிக்கையை மேலும் மேலும் வலுப்படுத்திக் கொண்டே இருக்கிறேன். கலியினுடைய பயம் இல்லாமல் நான் செய்கிறேன். இது மசூதி மட்டும் அல்ல, உங்களுடைய துவாரகா மாயி, உங்களுடைய கலங்கரை விளக்கம். இந்த இடத்திலே அன்பு நிறைந்திருக்கிறது, இந்த இடத்திலே வாய்மை நிறைந்திருக்கிறது, இந்த இடத்திலே உயிர்மை நிறைந்திருக்கிறது, இந்த இடத்திலே மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறது. எனவேதான் இந்த கலங்கரை விளக்கத்தை நோக்கி இன்றைக்கும் கூட அனைத்து என்னுடைய பிள்ளைகளும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். நானும் அவர்களை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.